மக்களே, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு பரபரப்பான சம்பவம் வந்து நடந்திருக்கு. திவ்யாவுக்கும் கம்ருதீனுக்கும் மிகப்பெரிய அளவில் சண்டை நடந்திருக்கு. அதுக்கான ரீசன் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரம்யா அவர்களை போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்து வச்சிருக்காப்புல கம்ருதீன். கம்ருதீனை போட்டு பொல பொலன்னு வந்து பொழக்கிறாங்க திவ்யா அவர்கள். ஸோ அப்படி என்னதான் இவங்களுக்குள்ள வந்து நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி வந்து பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ப்ரோமோ டூ வந்து ரிலீஸ் ஆயிருக்குல்ல, அந்த ப்ரோமோ டூவில் கடைசியாக சாண்ட்ரா அவர்கள் திவ்யா அப்படின்னு சொல்லி திவ்யாவை கட்டி பிடிப்பாங்க. அப்போ திவ்யா அவர்கள் வந்து பார்வதி நீ கூட்டு போய் ம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு என்ன மீனிங் அப்படின்றத மட்டும் எனக்கு வந்து சொன்னீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அக்கா தெறிக்க விடுவாங்கன்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு தெறிக்க விடுவாங்க அப்படின்னு சொல்லி சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. வேற மாதிரி வேற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சம்பவம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்ருதீன் அவர்கள் வந்து back to the form, back to the gangster மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி வந்து இருந்தாரோ அதே மாதிரி வந்து ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா காலையிலே பிரச்சனை வந்து நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்ற சில வார்த்தைகள்லாம் வந்து பயன்படுத்தினாரு. அது மட்டும் இல்லாமல் மார்க் பண்ணுறது, அப்படியே பாம்பு அப்படின்னு ஒன்று இருந்தால் படம் எடுக்கதான் செய்யும் அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்லிட்டு இருந்தது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு பிரஜன் அவர்களை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. பிரஜன் கலாய்க்கிறதுல பயங்கர ப்ரூட்டலாக அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் பிரஜன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை அட்டாக் பண்ணுறான் அப்படிங்கிற பேரில் வந்து இவங்க ரெண்டு பேரும் நேற்றுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் போட்டு வாட்ஸ்அப்பில் மசாஜ் பண்ணியிருந்திருக்காங்க. பிடிச்சி அழுத்துனாங்களாம், என்ன நம்ம பண்ணாங்களாம் அப்படின்ற மாதிரி அவர் பிரஜன் வந்து சொல்கிறாரு. லைவ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது பிரஜன் அவர்கள் சொன்னதை, ஓகேவா, அவங்க பண்ணதில்லை, ஓகே, சொன்னதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. சுபிக்ஷாவும் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் பார்த்தோம் பார்த்தோம், அதெல்லாம் கண்கள் கூசும் வகையில் வந்து இருந்தது அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இந்த பிரச்சனை வந்து ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் பார்வதி மற்றும் கம்ருதீன் இவங்க ரெண்டு பேருமே பயங்கர டாக்ஸிக்கான ஆள் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்வதி கொஞ்சம் படிப்படியாக படிப்படியாக கொஞ்சம் வேற ஒரு பார்வதியாக இப்போ மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் என்னதான் ஆட்டங்கள் நல்லா சுவாரஸ்யப்படுத்துகிற மாதிரி சில வேலைகளை வந்து பண்ணாலும், நான் வில்லி தாண்டா, நான் இப்படி தாண்டா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாலும் மக்கள் வந்து பெருசாக ஆதரவு வந்து கொடுக்கல. பட் அதுக்கப்புறம் அவங்க ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வாரா வாரம் வாரா வாரம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சேஞ்சிங் வந்து கொடுத்துட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மக்களுடைய ஆதரவுகள் அப்படிங்கிறது அதிகமாச்சு. இப்போ லாஸ்ட் வீக்கெல்லாம் அதிகப்படியான வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. அதை விட அதிகமான வாக்குகள் இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. செகண்ட் பொசிஷன்ல இருக்காங்க அன்அஃபிஷியலில். அஃபிஷியலாக எப்படி அப்படின்றது தெரியல. அடுத்ததாக கம்ருதீன் லாஸ்ட் வீக்லேயே வந்து மனுஷன் வந்து ஒரு மாதிரி யோசிச்சிட்டாப்புல, ஓகே இதுக்கப்புறம் நம்ம இப்படியே இருந்தோம்னா வேலைக்காகாது, நம்மளை தூக்கி போட்டு சாப்பிட்டு கிளம்பிடுவானுங்க, நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணால் மட்டும்தான் ஆகும் அப்படின்னு சொல்லி பழைய மாதிரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பிச்சிட்டாப்புல. அதாவது பிரச்சனை பண்ணுறதுக்கு. அதுதான் காலையில் வந்து ஒரு சாம்பிள் வந்து சொன்னேன், இப்படி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ அதனை தொடர்ந்து ரம்யா ஜோ அவர்களுக்கும் கம்ருதீனுக்கும் கடுமையான ஒரு வாக்குவாதம். ரம்யா ஜோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தலைவர், ஓகேவா, இந்த வாரத்தோட தலைவர். அவங்க வந்து சில விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அந்த சில விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ருதின் அவர்கள் வந்து ஃபாலோ பண்ணல. ஸோ அந்த ஒரு விஷயத்தினால பயங்கர காண்டாகி ரம்யா ஜோ வந்து பேசுகிறாங்க. ஏன்னா ரம்யா ஜோவும் ஒரு முடிவில் தான் வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் நான் நார்மலாக வந்து இருக்க போகிறதில்ல, இத்தனை காலங்கள் கனியோட நிழல்லையும் சபரியோட நிழல்லையும் நான் அமைதியாக வந்து இருந்துட்டு இருந்தேன், எதுக்கு சண்டை அப்படின்ற மாதிரி. பட் இப்போ நான் அந்த மாதிரி இருக்க மாட்டேன், நான் முன்ன மாதிரி வந்து பேச போகிறேன், முன்னாடி மாதிரி நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா ஜோ வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கெல்லாம் பிரச்சனைகள் வருகிறதோ அந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவராக நான் இந்த டெசிஷனை வந்து சொல்கிறேன், தலைவராக நான் இந்த ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சில வேலைகளை வந்து நேத்திக்கிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. நிஜமாவே சொல்கிறேன், ஆஸ் எ கேப்டனாக அவங்க நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ கம்ருதீன் அவர்களுக்கும் ரம்யா அவர்களுக்கும் பிரச்சனை என்னவா பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த க்ளீனிங்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இது பண்ணுறது அது பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர் டீமில் வந்து இருக்காங்க. ரம்யா ஜோ வந்து எதிர் டீமில் வந்து இருக்காங்க, கமருதீனும் எதிர் டீமில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான பிரச்சனைகள் வந்திருக்கும் போது பெரிய வாக்குவாதத்தில் வந்து ஈடுபடுறாங்க கம்ருதீன் அவர்கள். அவங்களுடைய கேரக்டரை விட்டு வெளியே வந்து பார்வதி சைன்ஸ் அப் தட்டுற மாதிரி கம்ருதீன் கம்ருதீன் வேணாங்க கம்ரு வந்துருங்க கம்ருதீன், இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க கம்ருதீன் அப்படின்னு சொல்லி பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா உள்ள என்ட்ரு ஆகுறாங்க. ஒரு பொண்ணை பிடிச்சி இவ்வளோ தூரம் வந்து பேசிகிட்டு இருக்கான், கத்திட்டு இருக்கான், யாருமே வந்து அதை பற்றி கேள்வி கேட்காம அமைதியாக வந்து வாயை மூடிக்கிட்டு வந்து இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் அறிவு புத்தி ஏதாவது இருக்கா அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. ஸோ உடனே கம்ருதீன், நீ ஏன் அதை பற்றிலாம் வந்து பேச வர, நீ உனக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கா, உனக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனை, நீ எதுக்காக பேசுகிற அப்படின்னு சொல்லி கம்ருதீன் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து திவ்யாவை போட்டு அட்டாக் பண்ணுறாங்க. திவ்யாவை வந்து பார்த்து, டேய் நீ யாரா அதை சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி கம்ருதீன் சொல்ல, திவ்யா என்ன யாரா நீ ஏன்டா வெளியே போக சொல்கிற, போடா நீ முதல்ல வெளியே அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. ஸோ இது இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர மோசமாக வந்து போகுது, பயங்கர மோசமாக வந்து போகுது. திவ்யா எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சில நேரங்களில் சென்ஸ்லெஸ்ஸாக வந்து பேசுவாங்க. ஓகேவா, நான் இல்லைன்னா சொல்ல, சென்ஸ்லெஸ்ஸாக வந்து பேசுவாங்க. பட் இப்போ பேசுகிறதுக்கு ஒரு நல்ல காரணங்களும் சென்ஸும் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு அதனால தான் அவங்க வந்து அவ்வளோ தைரியமாக வந்து அடித்து விளையாடிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் நம்மளும் அமைதியாக இருந்தால் வேலைக்காகாது அப்படின்ற முடிவில் தான் அவங்க வந்து இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கம்ருதீன் வந்து பார்த்திங்கன்னா ரம்யா ஜோ வந்து போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்துட்டு இருந்தால் அதை பார்த்துட்டு வந்து இருக்க முடியாது. ஓகே, ஸோ அகெயின் அவங்க வந்து செப்பல் மின் பிஞ்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல கம்ருதீன். ஸோ இதை கேட்ட உடனே என்னது பிஞ்சிருமா அப்படின்னு சொல்லி கையிலேருந்து ஏதோ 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 ஒன்று எடுத்து விச விசாட்டுறாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையாக வந்து உருவாகுது. ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் பிடிச்சி இழுக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிட்டிருக்கு. சாண்ட்ரா அவர்கள் வந்து திவ்யாவை பிடிச்சி இழுக்கிறாங்க. இந்த பக்கம் கமருதீனை பார்த்தீங்கன்னா கமோ ப்ளீஸ் கமோ வந்துரு கமோ கமோ இதெல்லாம் வேணா கமோ அப்படின்னு சொல்லி பார்வதி ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு என்ன ஹைலைட்டான ஒரு விஷயம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. ஏன்னா பார்வதியும் போட்டு கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க திவ்யா.
என்ன பார்வதி, என்ன நீ எல்லாம் இதெல்லாம் வந்து கேட்க மாட்டியா? ஒரு பொண்ணு அதே உன்னை வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தா நீ அமைதியாக இருந்திருப்பியா? அந்த ஒரு பொண்ணை போட்டு அப்படி பேசிகிட்டு இருக்கான் அவன், என்ன இதெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்வதியும் போட்டு பொழந்து எடுத்திருக்காங்க. இதுவே உன்னை பேசும்போது மட்டும் நீ அமைதியாக இருந்துட்டுப்பியா அப்படின்ற கேள்வியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தரமான செருப்படி தான். அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் கேட்டுட்டு தான் இருக்கேன், நான் ரெண்டு பக்கமும் கேட்டுட்டு தான் இருக்கேன், ரெண்டு பக்கமும் தப்பு தப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. ஆனால் திவ்யா கணேஷ் வந்து விடுற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் சண்டையோட முடியல சாண்ட்ரா அவர்கள் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து திவ்யாவை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. சரிங்களா, திவ்யா வா திவ்யா அப்படின்னு சொல்லி இழுக்கும்போது கட்டி பிடிச்சி இழுக்கும்போது பின்னாடி இருந்து இழுக்கிறாங்க. அப்போ வந்து பார்வதி நீங்கள் நல்லா போயிட்டு ம் மாவு ஆட்டுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அது ரியலாக சொல்கிறேன், அது மார்க்கிங் கணக்கில் சேர்த்துறதா இல்லை என்ன கணக்கில் சேர்த்துறதுன்னு எனக்கு வந்து தெரியல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் எல்லை மீறி தான் மக்களை போயிட்டுருக்காங்க. ஏன்னா பிரஜன் கூட வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு சில விஷயத்தை வந்து சொன்னார் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன்ல, மசாஜ் பண்ணுறா அப்படிங்கிற பேரில் வந்து முதுகை பிடிச்சி அழுத்துறது என்ன, கையை பிடிச்சி இழுக்கிறது என்ன, மேலே ஏறி மெரிக்கிறது என்ன அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாப்புல. அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப இதை தான் சொல்லியிருப்பாப்புல. இந்த மாதிரி எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்லாம் வந்து வீட்டுக்குள்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு ரெண்டு பேரும். ஓகே, ஒன்று ஒன்றா வெளியே வந்துட்டுருக்கு. ஏன்னா திவ்யாவும் அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணி காமிச்சாங்களா, போயிட்டு பொத்தி பொத்தி எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லினாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு நீங்கள் நல்லா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பிரஜன் அவர்களும் ஒரு விஷயத்தை வந்து போட்டு உடைக்கிறாங்க. ஸோ அப்போ வீட்டுக்குள்ளே என்னடா நடக்குது, என்னடா பண்ணுறீங்க நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி இது இருக்குது. ஸோ அது வந்து அவங்க பண்ணுறது வந்து பொது வெளியில் பண்ணுறாங்க. இப்போது அங்கே பதினஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அது எல்லாருக்கும் பொதுமா பொதுவான ஒரு விஷயம். அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் என்ன தான் பேசினாலும் அது எல்லாருக்கும் போய் சேரும். ஒன்று, அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் அது எதுவாக இருந்தாலும் அவங்க கேள்வி கேட்கலாம். அதுதான் இந்த Bigg Boss season நைனுடைய சாரி பிக் பாஸோடைய வீடுடைய இதுவே வந்து அதுதான் பேசிக் பிளான், டேர்ம்ஸு, கண்டிஷன்ஸ் எல்லாமே அதுதான். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக அவங்க மற்றவங்க வந்து கேள்வி கேட்க தான் செய்வாங்க. பட் அவங்க மேலே நீங்கள் கோவப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை, நாங்கள்லாம் பார்த்துட்ருக்கோம். ஓகே மக்களே, இந்த காம்போவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அன்எக்ஸ்பெக்டடான ஃபைட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.